அம்பாளை பற்றி பார்க்கும்போது பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்? காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சின்னு சொல்லுவோம். நம்ம காஞ்சிபுரத்தை பார்த்துட்டோம், மதுரையை பார்த்துட்டோம், காசி விசாலாட்சியை பார்க்க வேண்டாமா? அந்த விஷயத்தை ஒன்று சொல்கிறேன் பாருங்க. வானுலகத்திலிருந்து, அதாவது சிவன் பார்வதி இருந்த சமயத்தில் வானுலகத்திலிருந்து ஒரு சிவப்பு கல் பிரகாசமாக பூமியில் விழுந்துதான். அப்போ சிவ தொண்டு செஞ்சுட்டு இருந்தவா என்ன பண்ணாலாம், அந்த கல்லை அபகரிச்சுன்னு விட்டாளாம். சிவன் கேட்கும்போது தெரியாது எங்களுக்கு, நாங்கள் பார்க்கலை அப்படின்னு சொல்லிட்டலாம். இப்படி ஒரு அற்ப குணம் கொண்டிருக்கீங்களே நீங்கள்லாம், இனிமேல் சிவ தொண்டை நீங்கள் செய்யப்படாது, எங்கிட்டேருந்து விலகி இருங்கோன்னு சிவன் ஆணையிட்டாராம். அப்போ அம்பாள் என்ன பண்ணாலாம், விசாலாட்சி அப்படி சொல்லாதீங்கோ, அவ சிவா தொண்டு பண்ணிட்டு இருந்தவா, உங்களுக்கு தொண்டு பண்ணிட்டு இருந்தவா இல்லையா, அவளை அப்படி விலக்கி வைக்காதீங்கோ அப்படின்னாலாம். அதே மாதிரி இந்த தொண்டு பண்ணிட்டு இருந்தவாளும் அம்பாள் காலில் விழுந்திருக்கா, எங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கோ, எங்களை அவர்கிட்டேருந்து விலக்கி வச்சிடாதீங்கோ அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னா ஒன்று பண்ணுங்கோ, இந்த கல் விழுந்த இடம் மணிகர்ணிகான்னு சொல்லப்படுறது. மணின்னா ஒஸ்தியான கல்லுன்னு அர்த்தம், கர்ணம்னா காது, காதுலேருந்து விழுந்த அந்த சேப்பு கல் விழுந்த இடம் மணிகர்ணிகான்னு சொல்லப்படுறது. இங்கே பிணங்களை எரிக்கிற ஒரு இது நடந்துட்டுருக்கு. இந்த பிணங்களை எரிக்கிற வேலையை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்கோ, அப்போ தான் நீங்கள் சிவத்தொண்டுலேருந்து விலகாமல் அவரோட இருக்காப்புல உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும், அதை நீங்கள் பண்ணுங்கோ, தொடர்ந்து இந்த பண்ணிட்டுருங்கோன்னு சொன்ன உடனே அந்த வழியில் வந்தவா தான் இன்றைக்கும் மணிகர்ணிகா காட்டில் பிணங்களெல்லாம் எரிச்சுட்டுருக்கா. விசாலாட்சிக்கு கருணையான மனசு, தனக்கு கல்லை எடுத்து உழைச்சி வச்சுட்ட வாழ்கிட்ட கூட கருணை காமிச்சு இந்த மாதிரி சொல்லிட்டாவும். ஆனால் காசி விஸ்வநாதரோட அந்த கருவறையில் இல்லாமல் தனித்து கோயில் கொண்டு இருக்கா காசி விசாலாட்சி. எல்லாரும் அவசியமாக போய் பாருங்க. தனியாக துர்காதேவின்னு ஒரு பேர் எடுத்துட்டு காசி கரையில் ஒரு தனி கோயிலும் அவளுக்காக இருக்குது, துர்காதேவி கோயில். அவசியம் போய் பார்த்துட்டு வாங்க. காசி போகிறவாள்லாம் அவரோட அருள் கடாட்சத்தை வாங்கிக்கோ.